மிதுனம் அப்படின்னாலே ஒரு குணம் சொல்கிறாங்க சார். மிதுனத்தை இப்படி அடையாளப்படுத்த முடியும், இந்த குணத்தை பார்த்தா அது மிதுனம்னு சொல்லிடலாம். ஸோ அது எப்படிப்பட்ட குணம் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
சிறந்த அறிவாளி. ஆனால் அந்த அறிவு மற்றவங்களுக்கு பயன்படுது, இவங்களுக்கு பயன்படுதாங்கிறது கருத்து வேறு. இந்த ராசியை மேடை ஏற்றி விட்டப்புறம் பேசுகிற பேச்சு அனைத்தும் புரட்சிகரமாக இருக்கும். மேடை ஏறாத வரைக்கும் வேறு மாதிரி இருக்கும். இவங்களுக்குன்னு ஒரு டீட்டெயில் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் குடும்ப உறவுகளில் ஒரு பொறுமைத்தன்மை வைத்தால் இந்த ராசி ஜெயிச்சிருது. பணக்கார ஆகிற ராசியில் இந்த ராசி ஒன்று. அப்போ பணம் வகை சேரும் ராசியில் மொதல் ராசி காலபுருஷன் பார்க்கும் இந்த ராசி தான் இருக்குது. நிறைய மிதுன ராசி ஏஜ் இருப்பது கண்புரை, இந்த கேட்ராக்ட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இப்பொழுது சரியாகும். இப்போ வியாதியை வெல்ல மிதுனம் தயாராகி விட்டன. முருகர் சம்பந்தப்பட்ட ஒரு பரிகாரம் இருக்குது, அது திருத்தணி. முருகர் அம்சத்தை திருத்தணி. இங்கே மட்டும் போயிட்டு வந்துட்டால் மனசில் நினச்சதெல்லாம் நடக்கிற காலகட்டமாக இருக்குது. முதல்ல போன வருஷம் சொத்து சம்மந்தப்பட்டு பார்த்துட்டு புக் பண்ணும்போது மிஸ் ஆயிடுச்சு. இடத்த பார்த்துட்டு பணம் கொடுக்கலாம்னு சொல்லும்போது பணம் ரெடி ஆகலை. இதெல்லாம் வந்து இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா,
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் ஸ்ரீ சுபம் விஜயகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
சார்,
மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட வருடமாக இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் விலாவரியாக பார்க்கலாம் சார். பொதுவாகவே மிதுனம் அப்படின்னாலே ஒரு குணம் சொல்கிறாங்க சார். மிதுனத்தை இப்படி அடையாளப்படுத்த முடியும், இந்த குணத்தை பார்த்தா அது மிதுனம்னு சொல்லிடலாம். ஸோ அது எப்படிப்பட்ட குணம் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
இந்த மிதுன ராசி பொது குணத்தில் முதலாக இருப்பது சிறந்த அறிவாளி. ஆனால் அந்த அறிவு மற்றவங்களுக்கு பயன்படுது, இவங்களுக்கு பயன்படுதாங்கிறது கருத்து வேறு. குழப்ப வியாதி அதுலேயும் முதல். அது என்னங்க அறிவையும் போது ரெண்டுமே மற்றவங்களுக்கு செய்வது தெள்ள தெளிவாக நிறுத்தியதாக அவ்வளோ யோசனையாக சொல்லுவாங்க, இவங்களுக்கு குழப்பிக்குவாங்க. ஒரு மைண்ட் செட் இருக்கிற மிதுனம் ஜெயித்து கொண்டே இருக்கும். இந்த ராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட் விகட யோகம், கம்யூனிகேஷன். ஒரு மிதுன ராசிக்காரர் இருந்தால் அந்த இடத்துல ஒரு சமாதானமும் ஒரு சம்பவம் நல்ல முறையில் நடக்குன்னு அர்த்தம். காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு. அப்போ சமாதானம் ஒப்பந்தங்கள் சம்பந்தப்பட்டதுக்கு மிதுனத்தின் மூலமே நடக்கும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு காதல் உண்டு, ஆனால் நிறைவேறுதாங்கிறது ஒரு இது. எல்லாத்தையும் ரசிப்பாங்க, ரசித்து ருசிப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்குன்னு ஒரு டீட்டெயில் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்த உடனே அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக யோசித்து ஒரு விஷயத்தை செய்வாங்க. அது பிற்கால வாழ்க்கை பல வருஷத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்தை இவங்க எப்போவுமே மைண்டில் வச்சுக்குவாங்க. எடுத்தோம் இது எடுத்தோம் கௌத்தோம் பண்ணக்கூடாது, பொறுமையாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். யோசித்து நிறுத்தி நிதானமாக பேசுகிற ராசி இதுதான். இவங்களுக்குன்னு வேலையை பற்றி ஒரு சில எண்ணங்கள் இருக்கும், பிஸ்னஸ் பற்றி ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஆனால் டக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ராசியை மேடை ஏற்றி விட்டப்புறம் பேசுகிற பேச்சு அனைத்தும் புரட்சிகரமாக இருக்கும். மேடை ஏறாத வரைக்கும் வேறு மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிடணும். யாராவது தாய்கள் பார்க்குறீங்க, தாய்மார்கள் பார்க்குறீங்கன்னா அவங்க குழந்தை அது மாதிரி பொசிஷனில் ஸ்போர்ட்ஸை அனுப்பிடணும்.
மேடை பேச்சை அனுப்பிடணும், பாடம் அனுப்பிடணும். போகிற வரைக்கும் பயந்துட்டு இருங்க, போனதுக்கப்புறம் ஜெயிச்சிடும். இது உங்களோட தனித்துவமே. தயக்கம் பின் அப்படியே அப்படியே மாறிடும். இவங்க ஒரு புலி போல தான் சொல்லுவேன், பதுங்குவாங்க, பின்னர் பாஞ்சிருவாங்க.
கண்டிப்பாங்க சார். மிதுன ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஆண்டாக அமைய போகுது? அவங்க நினைச்சதெல்லாம் இந்த ஆண்டு கிடைப்பதற்கு எந்த அளவு வாய்ப்புகள் இருக்குங்க சார்?
2026 இந்த மிதுன ராசிக்கு கொடிகட்டி பறக்கிற ராசி இந்த ராசியாக இருக்குது. ஜென்மகுரு விலகுவதே வாழ்வில் ஒரு சாப விமோச்சனம் கிடைச்ச மாதிரிங்க. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் கால சூழ்நிலையில் குபேர செல்வங்கள், சொத்து சுகங்கள் அப்படி வந்து நிற்க போகுது. இந்த வருஷத்தில் தான் தவறவிட்ட வாய்ப்பு அனைத்தும் கிடைக்கக்கூடியது. இதில் திருமணம் வகையிலும் வேலை வாய்ப்பு வகையிலும் நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாமல் இருந்து விட்டுட்டு மிஸ் பண்ணாங்க. அவங்க வேலை வாய்ப்பு வகையிலும் சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனையை தான் பேசிக்கிட்டே இருக்கீங்க. காலம் தள்ளி போய்கொண்டே இருக்குது. ஏன்னா சனி பகவான் பார்க்க. அப்போ தவறவிட்ட வாய்ப்பை அனைத்தும் பிடிக்க இந்த 2026 இந்த வாய்ப்பு அவ்வளோ கொடுக்குது. இந்த ராசிக்கு ஹெல்த்துங்கிறது, அதாவது மருந்து டப்பா மாதிரி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஒரு வருஷத்தில் பல மிராக்கள் நடத்த போகுது இந்த 2020. அப்போ இந்த வருடம் இவங்களுக்கான வருடம் 2026. ஜெயிக்க போகிற ராசியில் ஒரு சில ராசியில் இந்த ராசியும் முக்கியமான ராசி தான்.
மிதுன ராசி நேயர்கள் 2026 நான் ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும், எனக்கு இந்த வருடம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும், இந்த ரெசல்யூஷன் எடுத்தால் போதும் அப்படின்னா நீங்கள் எந்த ரெசல்யூஷன் சஜஸ்ட் பண்ணுவீங்க சார்?
இந்த 2026 இந்த மிதுன ராசி ஒரே ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கணும்னா, குடும்ப உறவுகளில் ஒரு பொறுமைத்தன்மை வைத்தால் இந்த ராசி ஜெயிச்சிருது. ஏன்னா இவங்க கேட்குற கேள்வி குடும்ப நபர்களால் சொல்ல முடியாது. இந்த ராசி ஒருத்தங்க தவறு செஞ்சிட்டாலும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும், அதை இந்த ராசி இப்போ கொடுக்கணும். அப்போ பொறுமை இவங்களுக்கு வெற்றி கனியாக மாறும், நம்பர் 1. ரெண்டாவது, செய்கிற பிஸ்னஸில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கருவமே கண்ணாக இருப்பாங்க. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சிந்தனை மாறாமல் அதே ஃபோக்கஸாக இருக்கும். இவங்களுக்கு மைண்ட் செட் பல விதத்தில் இழுத்துட்டு இருக்கும். சார் சினிமாவுக்கு போகலாமா, அதில் போகலாமா, பல மைண்ட் செட் மல்டி டாஸ்கிங்காக வரும். அதில் 1 2 மட்டும் வச்சுக்கிட்டு இந்த ராசி இந்த பயணிச்சுட்டா எனக்கு இது செட் ஆகும், 2-3 பாயிண்ட்டை தவிர வேறு எதுக்கும் போகக்கூடாது. இதை புரிஞ்சுக்கிட்டால் இந்த 2026 டாப்புக்கு போகிற ராசி இருக்கும். எதில் மைனஸ் தவறு விடுவாங்கன்னா, ஒரே நேரத்தில் படிப்பு, ஒரே நேரத்தில் ஸ்போர்ட்ஸு, ஒரே நேரத்தில் சொந்த பந்த உறவுக்கு போகிறது, இப்படி பல விஷயங்கள் எடுத்துருவோம். வேலைக்கு போகிறவங்க ஒரே நேரத்தில் 10 பிஸ்னஸ் எடுத்துருவாங்க. அது இவங்களுக்கு தெரியாத விஷயத்தை எடுத்து மாட்டிக்கிறதுக்காக சொன்னேன். தெரிந்ததை எடுத்தால் ஜெயித்து கொண்டே இருக்கும் இந்த வருடம் அப்படி இருக்குது.
மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பணம் அப்படிங்கிறது வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை விரயமாவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க சார்?
2026 இந்த மிதுன ராசிக்கு ஜோசியம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொல்ல போகிற ஒரே பதில், உனக்கு என்னப்பா பணம் கொட்டு கொட்டும் கொட்ட போகுது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு ஜூன் 2க்கு மேலே வரப்போகிறாருங்க, உச்சம் பெற்றிருக்க போகிறார். கையிருப்பு பணம் அதிகரிக்கும்.
கடனை அடைக்க வழி பிறக்கும். சொத்து சுகங்கள் அதிகரிக்கிறது. பணக்கார ஆகிற ராசியில் இந்த ராசி ஒன்று. அப்போ பணம் வகை சேரும் ராசியில் மொதல் ராசி காலபுருஷன் பார்க்கும் இந்த ராசி தான் இருக்குது. சொத்து சுகம் நிச்சயமாக உண்டு. எந்த வகையில் பணம் வருதுன்னு பார்த்தா ஒரு சிலருக்கு இடத்தின் மூலம் வரும், ஒருத்தருக்கு பூர்வீக சொத்தின் மூலம் வரும். சார் திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் வந்து வேலை கிடைச்சிருச்சு, அப்போ பண வருவாய் வந்துடும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கிற காலகட்டம் இந்த ராசிக்கு, அப்போ அது மூலம் வரும். பிஸ்னஸில் புது ஐடியாஸ்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஜெயிக்கிற ராசி. ஆக ஒரு யோகம் இருக்குது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஒரு சிலருக்கு மட்டும்தான் லாட்ரி யோகம் இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டில் கரெக்டாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, டக்குன்னு லிஃப்ட் ஆயிரும். அப்போ பார்த்து பண்ணிக்கங்க. அதே இதில் ஒரு சிலர் இந்த கேரளா பக்கம் போய் இப்போ கூட சொன்னேன், உங்களுக்கு ராசி இருக்குன்னு, ஐயப்பசாமி மாலைக்கு இந்த கேரளா பக்கம் போய் லாட்ரி சொன்னார். அவர் மொத்தம் 4 லாட்ரி என்னமோ எடுத்திருக்கார். 4மே 5000 5000. அந்த ஒரு 20,000 வாங்கிட்டு வந்துட்டார். அப்போ இது மாதிரி அடுத்த வருஷம் ஃபுல்லு இருக்கும். நான் அடுத்த வருஷம் ஏன் சொல்கிறேன்னா, குரு அதிசாரத்தில் வந்தது இல்லையா, அந்த காலத்தில் கூட அந்த அமைப்பு இருந்திருக்கு. அப்போ இந்த ராசிக்கு ஒரு அதிர்ஷ்ட யோகம், ஒரு புதையல் யோகம் வருகின்ற வருடமாக இந்த ராசிக்கு அமைஞ்சிருக்கு.
2026 மிதுன ராசி நேயர்களுக்கு வேலை அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்க போகுது? அவங்க வேலையில் ஒரு முன்னேற்றம், இல்லை நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுற நபர்கள், அரசு வேலைக்காக எக்ஸாம் எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாமே எந்த அளவு சாதகம் வேலை வாய்ப்பு இருக்க போகுதுங்க சார்?
மிதுன ராசி இந்த 2026 வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அமோக வளர்ச்சி பெறுவது மாற்றுக்கருத்தே கிடையாது. உங்கள் ராசிக்கு குரு உச்சம் பெற்று 6ஆம் இடத்தை பார்க்கும்போது 6ஆம் இடம் வேலை, வேலை சம்பந்தப்பட்ட சர்வீஸ் சம்பந்தப்பட்டது. 8ஆம் இடம் தடை, 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதை விட 10ஆம் இடத்தையும் பார்க்குறார். 10ஆம் இடங்கிறது பதவி, பட்டங்கள், இது அனைத்தும் இந்த ராசிக்கு இருக்கும். போன வருடம்லாம் மிதுன ராசி பார்த்திங்கன்னா வேலையில் அவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டு, வேலையை விட்டவங்க, ஒரு வேலையை விட்டுட்டு சர்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேலை கிடைக்காம அவதிப்பட்டவங்க, சின்ன ஒரு கேப் நடந்தது. இப்போ தன் படிப்புக்கு தன் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் இந்த வருஷம் கிடைக்கும். வேலை என்ற ஒரு இடத்துல கவர்மெண்ட் ஜாப்புக்கு அல்லது நிரந்தர வேலைக்கு ஒரு வாய்ப்பு அமோகமாக இருக்குது. இந்த ராசி பிடிச்சிரும். ஆனால் என்ன, கொஞ்சம் இரவு நேரம் வேலையாக இருக்கும், அதுவும் உண்டு தான். அப்போ ஒரு சிலர் நம்ம 8 மணிக்கு முடிச்சிடலாம், இன்றைக்கி போய் 8 மணியே சொல்கிறோம், ஒரு சிலர் 10 மணி கூட வரலாம். ஆனால் மனசுக்கு பிடிச்சி செய்வாங்க. இவங்க கண்ட்ரோலில் ஜாப் இன்றைக்கி இருக்கும். இவங்க பல பேர்த்த லீட் பண்ணி கொண்டு போவாங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு பயணங்கள், சிறுதூர பயணங்கள் மாதிரிலாம் இருக்குது. வெளிநாட்டில் வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க அடுத்து இன்னொரு நாடுக்கு மாற வாய்ப்பு இருக்குது. அப்போ வேலை சம்மந்தப்பட்ட அமோகமாக இருக்குது. இப்போ நீங்கள் கரெக்டான வேலையில் லேண்ட் ஆகிட்டாங்கன்னு வைங்க, இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு திறமையாக இருப்பாங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் வரும்போது பணத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்போ வேலை விஷயத்தில் அமோகமாக வரும், கரெக்டாக பிடிச்சிக்கணும்.
மிதுன ராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த 2026 எந்த அளவு இருக்க போகுது? அதே காதலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணமாக மாறலாமா, இல்லை காதல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குமே இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க சார்?
2026 இந்த மிதுன ராசிக்கு ராசியிலே குரு பகவான் இருந்து 7, 5, 9 பார்க்குறார்.
காதல் கசிந்தது, காதல் கசக்கினது எல்லாமே இந்த ராசிக்கு தான். இந்த ராசிக்கு திருமண யோகம் 7 வீட்டில் குரு பார்வை இருக்கிறனால திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த ராசிக்கு என்ன குழப்பம் வந்துருச்சுன்னா, திருமணம் பார்க்கும்போது ஒரே நேரத்தில் 2 ஜாதகம் வந்துடும். இதுவா அதுவான்னு ஒரு டயலமா. ஒரு ஜோசியர் இருக்குங்கிறாங்க, ஒருத்தங்க இல்லைன்ட்டாங்க. நாங்கள் இருக்குன்னு சொல்கிறோம், அந்த பக்கம் இல்லைங்கிறாங்க. அவங்க பார்க்குறாங்க, எங்களுக்கு செட் ஆகலை. இந்த ஒரு குழப்பம் ஏற்பட்டுட்டு இருந்தது. இந்த காலகட்டத்தில் குரு இந்த ராசிக்கு இருந்து 2ஆம் இடத்துல குரு உச்சம் பெறும்போது அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட சம்பவம் அதிகமாக இருக்கும். திருமண வயது உடையவங்களுக்கு நிச்சயம் திருமணம் உண்டு. இதுக்கு ஒரு பரிகாரம் மட்டும் ஒன்று செஞ்சாகணும். என்ன அப்படின்னா, உத்தரகோசை மங்கை அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. ராவணனுக்கு திருமணம் செய்த இடம் அது. ராவணன் அங்கே தான் கல்யாணம். உலகின் முதல் கோயில்னு கூட சொல்லுவாங்க. பச்சை நிறத்தில் இருக்கிற நடராஜர் சிலை. அப்போ அந்த சிலையை இது ஒரு முறை அது எப்பவுமே க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு முறை சென்று வந்தால் திருமணம், காதல் சம்மந்தப்பட்டது. நிறைய இளைஞர்கள் பார்த்திங்கன்னா காதல் இருந்தால் திருமணம் கன்வெர்ட் ஆகாமல் தவிச்சிட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அங்கே ராவணனுக்கே திருமணம் செஞ்ச வச்ச இடம் அவங்களுக்கு செஞ்சு வச்சுக்க மாட்டாங்களா? நிச்சயமாக திருமண யோகம் அற்புதமாக இருக்குது.
2026ஆம் ஆண்டு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாம், இல்லை நான் இருக்கக்கூடிய பிஸ்னஸில் நான் முதல் போட போகிறேன், எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன், புது ஊரில் நான் பண்ணலான் இருக்கேங்க சார். இந்த மாதிரி பல வகையான கேள்விகள் இருக்குது தொழில் சார்ந்த வகையில். ஸோ தொழில் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுங்க சார்?
2026 மிதுன ராசிக்கு ஒரு யோகம் என்னென்னா, இவங்களுக்கு தெரிஞ்ச தெரியாத இல்லை தெரிஞ்ச ஆசைப்படுற அத்தனை தொழில் வாய்ப்பும் கிடச்சிரும். இவங்க எதை எடுக்கிறதுன்னு தெரியாது. போன வருஷமெல்லாம் இதை சொல்லி தான் சின்ன சிரிச்சிருப்பாங்க, சார் கம்முன்னு இருங்க சார், நஷ்டமாயிட்டு இருக்குது, வேலையாட்களை வச்சு மெயின்டைன் பண்ண முடியல, வேலையே இல்லாமல் இது அப்படி இருந்தது. அப்படியே ஒரு திருப்பி போட்ட மாதிரி, சார் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி வருது, ஒரு ஃப்ரான்ச்சைசி வருது, எடுத்துடலாமா? இது ஆண்கள். பெண்கள் பார்த்திங்கன்னா, சார் ஒரு பொட்டிக் ஷாப் மாதிரி வைக்கலாம், வீட்டில் வச்சே பண்ணலான் இருக்கேன், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட இது கிடைக்கிது, ஐடி வேலை திடீர்னு ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூட ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு இந்த மாதிரி. அப்போ இந்த ராசிக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது அமோகமாக இருக்கும். முதல்ல இவங்க தெரிஞ்சுக்கணும், எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதை ஸ்டடி பண்ணி பண்ண வேண்டிய காலகட்டம். குரு 10ஆம் பார்வையாக பார்ப்பதால் தொழில் வளர்ச்சி உண்டு. குறிப்பாக எந்த ஒரு கணக்கு சம்மந்தப்பட்ட, சினிமா சம்மந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டதெல்லாம் இன்னும் டாப்பாக போகும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மீடியா லிங்க் வர மாதிரி பார்ப்பாங்க, டெக்ஸ்டைல் லிங்க் வர மாதிரி, இதெல்லாம் அப்ளை பண்ணி கொடுத்துருது. பிஸ்னஸில் ஜெயிக்க போகிற ராசி இந்த மிதுன ராசி. இது ஜாதகம் அந்த தசாபுத்தியும் கரெக்டாக மேட்ச் ஆகிட்டா இந்த ராசி ஜெயிச்சிடும். அப்போ இயற்கையாகவே இந்த வருடம் கோச்சார பலன்கள் உறுதியாக சொல்லலாம்.
மிதுன ராசி நேயர்களுக்கு அசட்ஸ் அப்படிங்கிறது வந்து நீண்ட நாட்களாகவே தள்ளி போயிட்டே இருக்கும் சார். ஒரு சொத்து வாங்க முடியல, எனக்குன்னு என் பேரில் ஒரு நிலம் கூட என்னால் வாங்க முடியலைங்கிறவங்க ஆகட்டும், தங்கம் கூட இன்றைக்கி வாங்க முடியாத நிலைமையில அடமான வச்சவங்களா இருக்காங்க. ஸோ இந்த அசட் சார்ந்த விஷயங்கள் இந்த 2026 எப்படி இருக்க போகுதுங்க சார்?
2026 இந்த மிதுனம் தவறு விட்டுருமா இல்லை தப்பிச்சிருமா? அது இந்த சொத்து சேர்த்துற விஷயத்தில் பொதுவாக மதில் மேலே பூனையாக தான் போன வருஷம் இருந்தது இந்த ராசி. சார், சொத்துங்கிற விஷயத்தில் இந்த விஷயம் ஒரு விஷயம் என்னென்னா, டாக்குமெண்ட்டுங்கிறது 3ஆம் இடம். அந்த தகவலை கேதுன்னு ஒரு கிரகம் இருக்குது, அதுதான் தொந்தரவு கொடுக்குது. கேதுவை அப்புறப்படுத்தினாலோ இல்லை கேதுக்கு பரிகாரம் செய்தாலோ ஜெயித்து விடும் ராசி. முதல்ல போன வருஷம் சொத்து சம்மந்தப்பட்டு பார்த்துட்டு புக் பண்ணும்போது மிஸ் ஆயிடுச்சு. இடத்த பார்த்துட்டு பணம் கொடுக்கலாம்னு சொல்லும்போது பணம் ரெடி ஆகலை. இதெல்லாம் வந்து இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, குரு 2ஆம் இடத்துக்கு வந்தாச்சு, பணம் கையிருப்பு உண்டு. அப்போ சொத்து சம்மந்தப்பட்டது இடம் வீடு வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. மையப்பகுதியில் இவங்களுக்கு எப்பவுமே சொத்து ஒரு இடம் வாங்கினா அதில் டபுள் ஆகும்போ கூட இன்னொருத்தவங்க வருவாங்க. சார் நான் வாங்க போகிறேன், கூட இன்னொருத்தர் வந்து அவங்க ஒரு இடம் நீங்கள் ஒரு இடம், அவங்க ஒரு வீடு நீங்கள் ஒரு வீடு, இப்படி வாங்குற அம்சம் இருக்குது. அப்போ சொத்து சுகம் நிச்சயமாக வளர்ச்சிகரமாக இருக்குது. இந்த ராசிக்கு இப்போ நகை சேர்த்துறோம். பொதுவாக 2ஆம் இடத்துல குரு வருது, பணம் நகை அடகு வைத்ததை மீட்டுறது இதெல்லாம் சேர்த்தணும். கையிருப்பு பணம் வருது. செல்வத்தில் குழந்தை செல்வமும் சொல்லலாம். அப்போ குழந்தை வகையில் ஒரு யோகம் இருக்குது. இப்போ குழந்தை பிறப்புக்கு பிளான் பண்ணுறவங்க இப்போ அற்புதமான காலகட்டமாக இருக்குது. இந்த ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை குரு பார்க்குதுன்னா டிவிடெண்ட்னு அர்த்தம். 8ஆம் இடங்கிறது உழைக்காத டிவிடெண்ட். அப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது போட்டால் கூட டிவிடெண்ட் மாதிரி கொடுத்துட்டு வருவாங்க. இது வகையில் யோகம் இருக்குது. அப்போ இந்த வருஷம்தான் இந்த ராசிக்கு கையில் ஒன்றை இரட்டிப்பாக்க நல்ல வகையில் மாற அமைப்பு அற்புதமாக இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் வேண்டாம். ஏன்னா இந்த ராசி ராகு என்ற கிரகம் விரயமாக்கி கொடுத்துரும். அதை தவிர மற்றதெல்லாம் பண்ணலாம்.
மிதுன ராசி நேயர்களுக்கு ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த 2026 இருக்கக்கூடிய க்ரானிக் டிசீசஸ் எல்லாமே குறைவதற்கான வாய்ப்பு இருக்காங்க சார்? இல்லை ஆல்ரெடி எனக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்காம சிரமப்பட்ட ஒரு நல்ல டாக்டர் இந்த வருஷம் கிடைச்சிருவாங்க, அப்படிப்பட்ட நேரம் இருக்கா? இல்லை புது வகையான பிரச்சனை வர்றதுக்கான அபாயமே இருக்காங்க சார்?
2026 இந்த மிதுன ராசி வியாதியை வெல்லும் கால சூழ்நிலை. 2025 அதில் பாதி மருத்துவர், அதாவது 1000 பேரை கொண்டவன் அரை வைத்தியன்னு சொல்கிற மாதிரி 1000 வியாதியை வச்ச அரை வைத்தியரானது ராசி. இந்த வியாதியை பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவோம். ஏன்னா அத்தனை மருந்து மாத்திரை ஒரு டப்பா மாதிரி வச்சுக்கிட்டு காலையில் இந்த மாத்திரை, மத்தியானம் இந்த மாத்திரை, இப்படி ஃபிக்ஸடாக சாப்பிட்ட ராசி. அந்த வீட்டு குடும்பமே அப்படி தான் இருந்தது. விரயம் விரயம் மருத்துவ விரயம் தான். ஒன்று மாற்றி ஒன்று. இந்த டாக்டர் பேர்லாம் இந்த கிட்ட கேட்டிங்கன்னா இந்த வியாதிக்கு இந்த டாக்டர் இப்படி இருந்தாங்க. இப்போ தன்கிட்ட இருந்த வியாதியை குணமாக்கும் ஒரு தன்வந்திரி யோகம் மாதிரிங்க மருத்துவம் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா 2ஆம் இடத்துல குரு உச்சம், வியாதியை கொடுக்குறது 11ஆம் இடம், வியாதியை குணப்படுத்த 11ஆம் இடம், வியாதியை கொடுக்கறது 6ஆம் இடம். வியாதி ஸ்தானத்தை குரு பார்க்கறனால வியாதியை வெல்லும் கால சூழ்நிலை. அப்போ வியாதியிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. ஏஜ்டு பர்சன் ஒரு சிலர்லாம் அந்த ட்ரீட்மெண்ட்டை தள்ளி தள்ளி போட்டிருந்தாங்க, சர்ஜரி தள்ளி போட்டாங்க. சார் கொஞ்சம் கொழுப்பு கட்டியெல்லாம் இருந்தது, அதை ரிமூவ் பண்ணலாம் தள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பண்ணதெல்லாம் இப்பொழுது பண்ணால் கன்ஃபார்மாக க்யூர் ஆயிரும். நிறைய மிதுன ராசி ஏஜ்டு பர்சன் கண் புரை, இந்த கேட்ராக்ட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இப்பொழுது சரியாகும். இப்போ வியாதியை வெல்ல மிதுனம் தயாராகி விட்டன. அற்புதமான வருடம். சின்ன ஒரு இதாக இருக்கும், முதல்ல மருந்து இல்லை, ஸ்கேன் இல்லைன்றதுப்பாங்க. ட்ரீட்மெண்ட்லாம் அற்புதமாக இருக்குது. ஐவிஎஃப்ல நிறைய பேர்த்துக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க, வரலன்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க யூட்ரஸில் சின்ன ஒரு கிருமி தொற்று இருந்ததுன்னு. என்னோடய கிளைண்ட்டு 3 பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். அப்புறம் அந்த சின்ன சாம்பிள் எடுத்து பார்த்து க்யூர் ஆகிருக்கு. அப்போ இந்த வருடம் வியாதியை வெல்லும் ராசி
மிதுன ராசினியர்களுக்கு இந்த 2026 அவங்க தொட்டதெல்லாம் ஜெயிக்கணும், எனக்கு ஒரு பரிகாரம் நான் பண்ண ரெடி அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த என்ன பரிகாரம் நம்ம தரலாங்க சார்?
மிதுன ராசி. ஜெயிக்க பிறந்தவங்க அதில் இன்னும் வலு சேர்க்க உத்தரகோச மங்கைன்னு ஒரு கோயில் இருக்குது, அங்கே சென்று வந்தால் சிறப்பு. அதை விட திருப்புல்லானி, அப்போ திருப்புல்லானி ஒரு கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு 2 ஸ்தலத்துக்கு போயிட்டு ஒரு முறை வந்துட்டால் அற்புதமாக இருக்கும். முருகர் சம்மந்தப்பட்ட ஒரு பரிகாரம் இருக்குது, அது திருத்தணி. முருகர் அம்சத்தை திருத்தணி. இங்கே மட்டும் போயிட்டு வந்துட்டால் மனசில் நினச்சதெல்லாம் நடக்கிற காலகட்டமாக இருக்குது. அப்போ உத்தரகோச மங்கை ரொம்ப ரொம்ப முக்கியம், திருப்புல்லானி அதுவும் ரொம்ப முக்கியம், முருகர் அம்சம். சார் நிறைய பேர்த்து கேன்சர்லேருந்து மீண்டு வந்திருக்காங்க. வாழ்க்கையில் கடனில் தோத்துருவோம், அடகு வச்சு வாழ்க்கை போனவங்க மீண்டு வர வச்சிருக்கு. இந்த வருஷம் ஒரு முறை போயிட்டு வந்தால் இந்த ராசி மிதுன ராசி ஜெயித்து விடுங்கிறது மாற்றுக்கருத்தே இல்லை.
மிதுன ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விலாவரியாக பார்த்தோங்க சார். கண்டிப்பாக நம்ம நேருக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.